Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் முப்பது பிடபிள்யூ ஐம்பத்தேழு அறுபத்தி ரெண்டு Tata Ace H T வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி பன்னெண்டு மாதமும் இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கிளியராக இருக்குது. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். வண்டியில் நாலு டயருமே புதுசு, நாலு டயர் புதுசு, ரெக்கார்டும் ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஒரு வருஷம் வந்துடும். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா, ஓட்டை இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்களுக்கு வேறு ஏதாவது டாடா ஏசி பிக்கப்பு, தோஸ்து, படா தோஸ்து வேணும் அப்படின்னா முன்னாடியே கால் பண்ணால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட வண்டி இருக்கிறது ரெகுலராக வீடியோ போட்டுருவோம். வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து இப்போ வாங்கிக்கலாம். வண்டியோட தொட்டி கண்டிஷன் நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியில் வந்தது தான் எந்த ஒரு குறையும் இல்லை. சைடு ஆங்கிலெல்லாம் புதுசாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டாடா ஏசி வண்டியோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். எல்லாமே நெகட்டிபிள் தான். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். அவங்க அவங்களுடைய சிபில் ஸ்கோரை பொறுத்து நேரில் வந்து பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நீங்கள் கேட்டு எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இன்சைடும் பார்த்துக்கலாம். சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால இன்சைடும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. ஒன்றும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. கிலோமீட்டரும் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து எண்பத்தஞ்சாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் கிலோமீட்டரும் குறைவான கிலோமீட்டர் தான். வண்டி ஒம்பது வருஷம் ஆனாலுமே வண்டியும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு model Tata Ace H T, single owner, F C பன்னெண்டு மாதம், இன்சூரன்ஸ் பன்னெண்டு மாதம் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். நாலு டயருமே புதுசு. வண்டி எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் தான் ஓடி இருக்குது. ரேட் வந்து மூன்றரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ரெண்டரை டு மூணுக்குள்ளே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். CIBIL score, PAN card, Aadhaar card கிளியராக இருந்தால் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாடா ஏசி லோ பட்ஜெட்டில் சிங்கிள் ஓனரில் வண்டி தெளிவாக வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.